Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் பிரபலங்கள் இறப்பதற்கு முன் கூறிய கடைசி வார்த்தைகள். இறப்பதற்கு முன்னர் யாராக இருப்பினும் ஏதேனும் முக்கிய செய்தி அல்லது அவர்களுக்கு பிடித்தமான நபர்களிடம் அவர்கள் கூற விரும்பும் வார்த்தைகளை தான் கூறுவார்கள். மேலும் இறக்கும் தருவாயில் யாரும் பொய் கூற மாட்டார்கள் என்பது அனைவரின் பொதுவான நம்பிக்கை. சிலர் இறக்கும் போது கூறும் வார்த்தைகளில் ஆழ்ந்த பொருளும் அடங்கியிருக்கும். பொதுவாகவே பிரபலங்கள் மற்றும் சான்றோர்களின் வார்த்தைகள் ஒரு முன் உதாரணமாக தான் எடுத்துக் கொள்ளப்படுகின்றன. அவர்கள் இறக்கும் முன்பு கூறிய வார்த்தைகள் பொன் எழுத்துக்களாகவே உலக ஏட்டில் பதியப்படுகின்றன. இறப்பதற்கு முன்பு பிரபலங்கள் கூறிய கடைசி வார்த்தைகள் பற்றி காணலாம். அப்துல் கலாம். விளையாட்டு பசங்களா, நல்லா பண்ணீங்களா? இதுதான் மாணவர்களிடம் ஜனாதிபதி கடைசியாக பேசிய வார்த்தைகள். கார்ல் மார்க்ஸ். கடைசி வார்த்தைகள் முட்டாள்களுக்கானது, அது ஒருபோதும் முழுமையாக கூறப்படுவது இல்லை என கார்ல் மார்க்ஸ் இறப்பதற்கு முன்னர் கூறினார். பீத்தோவன். இசை மேதை பீத்தோவன் தான் இறப்பதற்கு முன்னர் நண்பர்களே நன்கு கைத்தட்டுங்கள், காமெடி முடிய போகிறது என கூறினார். இளவரசி டயானா. கார் விபத்தில் இறப்பதற்கு முன்னர் இளவரசி டயானா, ஓ கடவுளே, என்ன நடந்தது என கூறினாராம். சேகுவேரா. புரட்சியாளரான இவர் தான் இறக்கும் முன்னர், வா கோழையே, நீ என்னை சுட வந்திருக்கிறாய், ஆனால் நீ கொல்லப்போவது ஒரு மனிதனை மட்டும்தான் என்றாராம். மொசாட். பிரபல இசை அமைப்பாளர் மொசாட் தான் இறக்கும் போது மரணத்தின் ருசியானது இதழ்களுக்கு மேலே உள்ளது, பூமிக்கு மேலே அல்ல என்று கூறினார். Steve Jobs. Apple நிறுவனத்தின் முதன்மை செயலாளர் ஸ்டீவ் தான் இறக்கும் போது ஓ வாவ், ஓ வாவ் என்று கூறினாராம். பாப் மார்லி. பிரபல ரெக்கே பாடகர், பாடலாசிரியர், அமைதியை விரும்பிய மனிதர், பணத்தால் வாழ்க்கையை வாங்க முடியாது என கூறியுள்ளார். ஜாக் டேனியல். பிரபல விஸ்கி நிறுவன வியாபாரி ஜாக் டேனியல் தான் இறக்கும் தருவாயில் ஒரு கடைசி ட்ரிங்க் ப்ளீஸ் என்று கூறினாராம்.
அன்னை தெரசா. இயேசுவே உன்னை நேசிக்கிறேன், இயேசுவே உன்னை நேசிக்கிறேன் என்று கடைசியாக அன்னை தெரசா கூறினார். இந்திரா காந்தி. இந்திரா காந்தி தான் இறக்கும் முன்னர் கடைசியாக கூறிய வார்த்தை நமஸ்தே. காந்தி. கோட்சே துப்பாக்கியால் சுட்டபோது கீழே விழுந்த நொடியில் காந்தி கூறிய கடைசி வார்த்தை ஹே ராம்.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம்
பிரபலங்கள் இறப்பதற்கு முன் கூறிய கடைசி வார்த்தைகள்.
மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.